ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உயிருக்கு மிகவும் ஆபத்தான கடந்தை விஷ குளவி, அதை எப்படி நம்ம ஃபயர் ஃபைட்டர்ஸ் ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பெஸ்ட் கண்ட்ரோல், அதாவது பூச்சிக்கொல்லி தெளிப்பான், அதெல்லாம் அவங்க ரெடியாக வச்சுக்கிட்டாங்க. இந்த விஷ குளவி கூடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட மாடியில் ஒரு ஷீட்டுக்கு மேலே கட்டியிருக்கு. ஃபயர் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் அவங்க ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணி சேஃப்டி ஜாக்கெட்ஸ் அண்ட் ஹெல்மெட்ஸ் எல்லாம் மாட்டிட்டாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதை ஃபயர் பண்ணி அழிக்க போகிறாங்க. அந்த குளவி கூண்டை அழிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி கீழே ஒரு டீமும் மேலே ஒரு டீமும் போயிருக்காங்க. கீழே இருக்கவங்க ஃபயர் இது மூலியமாக அதை அழிக்க போகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது அழிக்கும்போது, ஃபயர் பண்ணி அழிக்கும்போது அது பறந்து வந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போய்க்கங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் உள்ள லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ண சொல்லிடுறாங்க. இப்போ அதை ஃபயர் பண்ண போகிறாங்க. மேலே வந்து ஒரு டீம் வந்து அந்த பூச்சி கொல்லி அந்த தெளிப்பானை வந்து தெளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்போ ஃபயர் பண்ணி அந்த கூடு கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள், அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட அதில் குளவி இருக்குன்றாங்க. அதை ஃபயர் பண்ணும்போது கண்டிப்பாக பறக்கும், நீங்கள் பக்கத்தில் இருக்காதீங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஸோ அதே மீறி தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ இப்போ அதை ஃபயர் பண்ண போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த குளவி கூடு நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பெருசாகவே இருந்தது. கீழேருந்து ஒரு டீம் ஃபயர் பண்ணுறாங்க. அதே மாதிரி மேலேருந்து அது எங்கேயும் பறந்து போகாமல் இருக்கிறதுக்காக மேலேருந்து ஒரு டீம் ஃபுல்லாக பூச்சிக்கொல்லி தெளிப்பானை தெளிக்கிறாங்க. ஸோ அது இப்போ உடஞ்சி கீழே விழும் பாருங்க. கீழே விழுந்தவுடனே அதுலேருந்து நிறைய குளவி, அதில் உயிரோடவும் நிறைய இருந்தது. அதில் இருக்க கூடு பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக இருந்தது. ஸோ அதை உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த குளவி கூடை வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து சேஃப்டி மெட்டீரியல் இல்லாமல் ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கே அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. அது எவ்வளோ தட்டியும் கீழே விழவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அதே மாதிரி மேலேருந்து ஒரு டீம் மேலே அது பறக்காமல் இருக்கிறதுக்காக மேலேயும் ஒரு டீம் இருக்குது. ஃபுல்லாக பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அது கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே மேலே இன்னொரு ஆள் போயிட்டு அது ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சான்னு பார்க்க போயிருக்காங்க. அது கீழே விழுந்த உடனே ஃபுல்லாக அதை ஃபயர் பண்ணுறாங்க பாருங்கள். அதை நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அந்த குளவி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் பறக்குது, அது எல்லாத்தையுமே ஃபயர் பண்ணாங்க. ஸோ அதை லைட் அடித்து பார்க்குறாங்க, அது ஃபுல்லாக உடஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அது ஃபுல்லாகவே எல்லாமே ஸ்ப்ளிட் ஆயிருச்சு. நிறைய இடத்துல பறக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இதை பாருங்க, இதுதான் அந்த விஷக்குளவி. கொஞ்சம் உயிரோடு இருக்குது பாருங்களேன். அதோட கூடு பாருங்க, இதுதான் அதோட கூடு. அது உள்ள லேயர் லேயராக நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கூடு பார்த்தீங்கன்னா அதை சேஃப்டி இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் இருக்க குளவி வந்து உயிருக்கு மிகவும் ஆபத்து.